வரங்களை அள்ளி தரக்கூடிய முருகப்பெருமானுடைய மிக அற்புதமான விரதத்தில் ஒன்று தான் இந்த தைப்பூச விரதம். இந்த தைப்பூச விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி ஒரு நாள் விரதம் தொடங்க வேண்டிய நாள், நெய்வேத்தியம் மற்றும் பலன்கள், இது அத்தனையும் இந்த பதிவில் பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் பார்க்கலாம். இப்போ நம்ம கிட்ட புத்தகம், கந்தர் கவசங்கள் மற்றும் திருப்புகழ், இது மூணு புத்தகமுமே சேர்த்து நம்ம ஒரு செட்டாக கொடுத்துட்ருக்கோம். தைப்பூச ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கிட்ட குறைந்த விலையிலேயே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அதோட தைப்பூசத்துக்கான ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் கொண்டு வந்திருக்கோம். இதில் உங்களுக்கு பத்து வகையான பொருட்கள் வந்துடும். தைப்பூசத்திற்கு தேவையான ஒரு முருகருடைய படம், வேல்மாறல், திருப்புகழ் புத்தகம், நாலு இன்ச்சு சைஸில் பித்தளை வேல், சைஸில் ஓம்பேல் விளக்கு, அதுக்கு கீழே வைக்கக்கூடிய பித்தளை தட்டு, மனை, விளக்கு திரி ஸ்டாண்ட், குங்குமச்சிமிழ், சந்தன பேஸ்ட், இதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோட எந்த ஒரு கொரியர் சார்ஜும் இல்லாமல் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஓம்பேல் விளக்கு நாலு இன்ச்சு சைஸில் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட ஆறு இன்ச்சு சைஸ் விளக்கும் ஆறுமுக விளக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் ப்ரைஸில் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது தைப்பூசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, காவடி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வேண்டுதல் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான ஒரு வேண்டுதல். அது எடுக்கக்கூடிய முக்கியமான ஸ்தலம் வந்து palani. பழனியில் ஆரம்பித்தது தான் இந்த காவடி. இந்த காவடி எடுக்கக்கூடிய அந்த நாளை முன்னிட்டு தான் வந்து தைப்பூசத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் தைப்பூசத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம், இது ரெண்டுமே இணையக்கூடிய அந்த நாளை தான் நம்ம தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வருடம் தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினொன்று முருகப்பெருமானுக்கு உரிய நாள் செவ்வாய்க்கிழமையில தான் வருகிறது. தைப்பூச விரதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம். அதாவது இது வந்து உங்களுக்கு டிசம்பர் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆரம்பித்து பிப்ரவரி பதினொன்று வரை இந்த விரத நாட்கள் உள்ளது. இப்போ நாற்பத்தி எட்டு நாட்கள் எடுக்க இயல முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் தாராளமாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா விதமான வேண்டுதலையும் நிச்சயம் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். வரங்களை, நமக்கு வேண்டிய வரங்கள், திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நல்லபடியாக தொழிலில் வந்து முன்னேற்றம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை முருகப்பெருமான் கிட்ட முழு நம்பிக்கை வைத்து மனதார பொறுமையோட நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இருபத்தோரு நாட்கள், நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் எப்படி முடியுமோ அந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். இப்போ வந்து இந்த இருபத்தோரு நாள் விரத நாள் என்னைக்கு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி இருபத்தி இரண்டாம் நாள் நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். சரியாக இருபத்தோரு நாட்கள் நமக்கு வரும். பிப்ரவரி பதினொன்று செவ்வாய்க்கிழமை அன்று தான் தைப்பூச விரத நாள்.
நீங்கள் வந்துட்டு முருகப்பெருமானை மனதார நினச்சிட்டு நீங்கள் ஒரு முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை சொல்லிட்டு நீங்கள் முருகப்பெருமானுக்கு கோவிலையும் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. அதே போல் வீட்டிற்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய படத்திற்கு சந்தன குங்குமம் இட்டு முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மலர் கிடைத்தால் மாலையாக தொடுத்து சாட்சி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளை நிற மலர்கள், மல்லிகைப்பூ, இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கிறதோ அதை வைத்து நீங்கள் வந்து அலங்காரம் செஞ்சுக்கோங்க. பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஆறு விளக்கும் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிஞ்சு அப்படின்னா சர்க்கோன் கோலமிட்டு நீங்கள் ஆறு விளக்கு வெற்றிலை தீபம் வைத்து கூட நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த நாட்களில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் கூட நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபடுங்க. நம்மளால் முடிந்த எளிய வழிபாடு செய்தாலே போதும். கண்டிப்பாக முருகப்பெருமான் அதை ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் அவர் தீர்த்து வைப்பார். அந்த முழு நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவரை முழு நம்பிக்கையோட முழு மனதார நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதோடு வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களால் முடிந்த எளிய நெய்வேத்தியங்கள் வைத்துக்கோங்க. அவருக்கு ரொம்ப பிடித்தமான பஞ்சாமிர்தம் வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம், பாலில் வந்து தேன் கலந்து நாட்டு சர்க்கரை கலந்து வைக்கலாம், பால் பழம் கூட நீங்கள் வைத்துக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ சர்க்கரை பொங்கல், கேசரி, இந்த மாதிரி உங்களால் முடிந்த எளிய வழிபாடை செய்து வழிபடுங்க. மாலை என இரண்டு நேரத்திலையுமே நீங்கள் கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இதெல்லாமே நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் தெரியுமோ அதை வைத்து நீங்கள் உதிரி பூக்கள் வைத்து நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. க்கும் ஒவ்வொரு பாடல்கள் வரும். அந்த பாடல்களை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். இப்போ திருமணத்திற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புகழ் வந்து விரல் மாறணிந்த அந்த பாடல் வரும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதற்கான வேண்டுதல் நீங்கள் வைக்கும்போது அது சம்பந்தப்பட்ட பாடல்கள் இருந்ததுன்னா நீங்கள் பாராயணம் பண்ணலாம். காலங்களில் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கும் சென்று முருகப்பெருமானை நேரில் தரிசனம் செய்யுங்க. உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் முருகப்பெருமான் கையில் ஒப்படைச்சிட்டு இந்த விரத காலங்களில் அவரை மட்டும் மனதில் நினைத்து முழு நம்பிக்கையோடு உங்களால் முடிந்த வழிபாடை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரத்தை நிச்சயம் கொடுத்து அருள் புரிவார். உங்களுக்கு இந்த புக்ஸ் விளக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருந்து அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். Thank you all.